வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி பரந்தன் பகுதியில வந்து ஐந்து ஏக்கர் வயல் காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வயல் காணி தொடர்பான விவரமாக இந்த காணொளி அமைய இருக்குது. இந்த வயல் காணிக்கு அருகாமையிலேயே வந்து பாருங்க இடனமடு வாய்க்கால் வந்து போகுது. இந்த காணொளிக்குள்ளே போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பார்வையிடுங்கள். காணொலியை பார்வையிட்ட பின்னர் சப்ஸ்கிரைப் பண்ணுவதாக இருந்தால் நீங்கள் மறந்து விடுவீர்கள். இந்த பகுதியில வந்து குத்தகைக்கான தொகை வந்து இருபத்தையாயிரம் முப்பதினாயிரம் வந்து போய்கொண்டிருக்கிற நிலையில இந்த காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்கு. நீங்கள் இந்த காணியை வாங்குவீர்களாக இருந்தால் நீங்களும் விதைத்து கொள்ள முடியும். அல்லாவிட்டால் குத்தகைக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துல இந்த காணி வந்து காணப்படுது. இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை இவ்வாறு விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் மேலதிக தொடர்புகள் என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். இந்த காணி தொடர்பாக மேலதிக விவரங்களை அறிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தாலும் மேலதிக தொடர்பு என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கம் என்னுடைய தொலைபேசி இலக்கம், அழைப்பு ஏற்படுத்துங்கள். நேரடியாக வந்து பார்வையிட்டு உரிமையாளரோடு கதைத்து பேசி எடுத்துக்கொள்ள முடியும். உரிமையாளரால கூறப்பட்டிருக்கிற விலை வந்து ஒரு ஏக்கர் இருபது லட்சம் என்பது கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு கதைத்து பேசி குறைத்து எடுத்துக்கொள்ள முடியும். என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள். நேரடியாக சென்று பார்வையிட்டு உரிமையாளரோடு கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது வந்து வயல் காணிகள் விற்பனைக்கு வாரது மிக மிக குறைவாகி கொண்டு போகுது. அவ்வாறான சந்தர்ப்பத்துல இந்த வயல் காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. எல்லா இடங்களுமே வயல் காணிகள் வந்து விரைவான முறையில வாங்கப்பட்டு கொண்டு வருது. இனி போகும் காலங்கள்ல வயல் வந்து விற்பனைக்கு வருவது முற்றுமுழுதாக இல்லாத ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். அவ்வாறான நிலையில நீங்கள் வெளிநாட்டுல இருக்கிற உறவுகளும் சரி, உள்நாட்டுல இருக்கிற உறவுகளும் சரி, நிறைய உறவுகள் வயல் காணி ஒன்றை வாங்கிவிட வேண்டும் என்ற கனவோட இருப்பீர்கள். அவ்வாறு உங்களுடைய கனவை நினைவாக்க வேண்டுமாக இருந்தால் இவ்வாறான மலிவான காணிகளை நீங்கள் வாங்குவது மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த காணி பிடித்திருந்தால் என்னுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். வந்து நேரடியாக பார்வையிட்டு நீங்கள் வாங்கிக் கொள்ள முடியும். நல்ல ஒரு விளைச்சலையும் தரக்கூடிய ஒரு இடமாக இந்த பரந்தன் பகுதி காணப்படுது. அந்த பகுதியில வந்து இந்த வயல் வந்து அமைந்திருக்குது. சுத்தி வர வந்து நிறைய வயல்கள் காணப்படுது. அந்த வயல்களுக்கு அருகாமையில இந்த வயல் அமைந்திருக்குது. நீங்களும் உங்களுடைய காணிகளை விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்கள்.
அஹ் அது தவிர இந்த காணி தொடர்பாக மேலதிக விவரங்களுக்கும் அழைப்பு ஏற்படுத்துங்கள். காணி பிடித்திருந்தால் நேரடியாக பார்த்து வாங்கிக் கொள்ள முடியும். இருபது லட்சம் உரிமையாளர் கூறியிருக்கிறார். மேற்கொண்டு கதைத்து பேசி எடுத்துக்கொள்ளலாம். மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இது போன்ற நிறைய காணிகள் நான் பதிவிட்டிருக்கிறேன். அந்த காணிகளையும் நீங்கள் வாங்குவதற்கு என்னுடைய யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. புதிது புதிதாக போடுகிற மலிவான காணிகளை நீங்கள் பார்வையிட்டு உடனே அதை வாங்கி கொள்வதற்கு கட்டாயம் என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தா தான் அது முடியும். இந்த காணிக்கு அஹ், பக்கத்திலேயே வந்து பாருங்க, பெரிய கட்டிடங்கள் எல்லாம் காணப்படுது. அஹ், முன்னுக்கே வந்து கார் வந்து போறதை நீங்கள் இதுல காணக்கூடியதா இருக்கும். அதாவது ஏனையின் வீதிக்கு அருகாமையிலேயே அமைந்தும் அஹ், இருக்குது இந்த காணி. அஹ், நன்றி உறவுகளே, மற்றும் ஒரு காணொலியை சந்திப்போம்.